Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் 2023 நடந்த பேக்ஸுக்கான, அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்கான தேர்வு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, திரூர் PACCSஇன் முதல் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஏ வந்து ஆதிநாராயணன். PACCS அப்படின்னா primary agriculture cooperative credit society. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டினில் வந்து இன்னொரு ஆன்சரும் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் முதல் முதல்ல எந்த இடத்துல வந்து முதல் முறையாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து திருவூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து, திருவள்ளூர் மாவட்டம் திருவூர் என்ற இடத்துல தான் வந்து முதல் கடன் சங்கம் வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பித்தாங்க. அதோட முதல் தலைவர் வந்து ஆதிநாராயணன். அடுத்த கேள்வி, எந்த வகையான கூட்டுறவு முதன்மையாக அதன் உறுப்பினர்களுக்கு சுகாதாரம் அல்லது பயன்பாடுகள் போன்ற சேவைகளை வழங்குவதில் கவனம் செலுத்துகிறது? ஆப்ஷன் சி சேவை கூட்டுறவு. அடுத்த கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் பதிவு மற்றும் பிற செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவது யார்? Answer option D RCS. அடுத்து 1877ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் உருவாக்கப்பட்ட கிராமப்புற கூட்டுறவு சங்கங்களின் பொது ஒன்றியம் என்ன அப்படின்னா ஆன்சர் பி ரெய்பீசியன் யூனியன். அகில இந்திய கிராமப்புற கடன் மறு ஆய்வு குழுவின் தலைவர்? ஆன்சர் பி வெங்கடப்பையா. கூட்டுறவு தொழிலாளர் சங்கங்களின் முன்னோடி யார்? Answer B Italy. கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1904 எந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டது? ஆன்சர் ஏ பஞ்ச கமிஷன் அறிக்கை. தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் 1983இன் படி ஒரு கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்ய எத்தனை உறுப்பினர்கள் தேவை? ஆன்சர் சி 25 உறுப்பினர்கள். TNCS சட்டம் 1983 உள்ள தாவா எந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏ 90. இதே மாதிரி அதாவது பிரிவு 80 இருக்குது. அது ரொம்ப முக்கியமான பிரிவு. பிரிவு 80 தணிக்கை, 81 விசாரணை. இதே போல் நீங்கள் ஒரு 10 பிரிவை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து தான் வந்து அதிகப்படியாக கேட்பாங்க. 80, 81, 82, 90 இது போல் தான் வந்து கேட்பாங்க. படித்து வச்சுக்கோங்க. TNCS சட்டம் 1983 கூடுதல் கட்டணம் கூறப்பட்ட பிரிவு. கூடுதல் கட்டணம் வந்து பிரிவு 87, ஆப்ஷன் டி 87. ஒரு தொடக்க கூட்டுறவு சங்கத்தினை அமைக்க தேவையான உறுப்பினர்களின் எண்ணிக்கை 25. அடுத்து கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடிகளுக்கான லூசாட்டி மற்றும் ஓலம்பர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இத்தாலி. மேக்லகன் குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1914.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல் கூட்டுறவு சட்டம் வந்து 1904, அதுக்கப்புறம் 1912 இரண்டாவது கூட்டுறவு சட்டம், 12 முடிச்சாக்கல, அதுக்கப்புறம் அங்கிட்டு 2 1914 மேக்லகன் குழு. மற்ற எல்லா குழுக்கள் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ 1914 மேக்லகன் குழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உச்ச கூட்டுறவு சங்கத்தின் தணிக்கை அறிக்கை எதன் முன் வைக்கப்படும்? மாநில சட்டசபை. ஆப்ஷன் சி மாநில சட்டசபை. அடுத்து விவசாய உட்கட்டமைப்பு வசதிகள் எனப்படுவன யாவை? நீர்ப்பாசன வசதி, சேமிப்பு வசதி, அறுவடைக்கு பின் செயல்முறைகள். அடுத்து நிதி வசதி. அதாவது விவசாய உட்கட்டமைப்பு அப்படின்னாலே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நீர்ப்பாசனம், சேமிப்பு, அறுவடைக்கு அதுக்கப்புறம் உள்ள செயல்முறை எல்லாமே வந்து விவசாயம் சார்ந்தது. ஸோ ஆப்ஷன் ஏ 1, 2, 3 மட்டும். 97வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்த ஆண்டில் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் பி 2011. 1983ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை சங்க சட்டத்தில் கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்தல் என்பது ஆப்ஷன் ஏ பிரிவு 3 முதல் 20A வரை. ஒரு சங்கத்தை பதிவு செய்வது பிரிவு 3 முதல் 20A வரைக்கும். அடுத்து எந்த ஒரு நபரும் ஒரே சமயத்தில் டேஸ் எண்ணிக்கைக்கு மேலான பதிவு பெற்ற சங்கங்களில் நிர்வாக குழு உறுப்பினராக இருக்க முடியாது. அதாவது எந்த ஒரு நபருமே ஒரு சமயத்தில் வந்து 5க்கு மேலான பதிவு பெற்ற சங்கங்களில் வந்து நிர்வாக குழு உறுப்பினராக இருக்க முடியாது. 5 சங்கத்துக்குள்ளே தான் வந்து நிர்வாக குழு உறுப்பினராக இருக்க முடியும். அடுத்து NCUA என்பது இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம், National Cooperative Union of India. அடுத்து இந்தியாவின் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் அமைந்த இடம் திரூர். இந்த கேள்வி தான் ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. அதாவது திரூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் முதல் தலைவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க, ஆதிநாராயணன். அதே தான் இங்கே வந்து ரிப்பீட்டடாகவே போன வருஷ கொஷினில் வந்து ரிப்பீட்டடாகவே ஒரு 3 கொஷின் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து சி திரூர். அதாவது நம்ம திருவள்ளூர் மாவட்டம் திரூர் என்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஆனால் இங்கே திருவள்ளூரும் இருக்கும் திருவூரும் இருக்கும். எந்த இடம் அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் தான், ஊர் வந்து Tirur. So option C Tirur. அடுத்து UPI என்பதில் யூ என்பது எதை குறிக்கிறது? யூனிஃபைடு. அடுத்த கேள்வி, இந்தியாவில் உள்ள நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளின் பதிவு மற்றும் மேலாண்மை நடவடிக்கைகளை யார் நிர்ணயிப்பது? RCS. Option C RCS. அடுத்த கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1949 கூட்டுறவு வங்கிகளை சேர்க்க சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? அதாவது வங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1949 படி கூட்டுறவு வங்கிகளை வந்து சேர்க்கிறதுக்கான சட்ட திருத்தம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. 1966. 66 வந்து கூட்டுறவு வங்கிகளை சேர்க்கணும் அப்படின்னா 66 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1966. அடுத்து பேசல் குழு எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் சி வங்கி சீர்திருத்தம்.
அடுத்த கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு டேஸ் பொறுப்பு உள்ளது. வரையறுக்கப்பட்டுள்ள பொறுப்பு உள்ளது. அதாவது வரையறுக்கப்பட்டுள்ள பொறுப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஸோ கூட்டுறவு சங்கம் அப்படின்னாலே வரையறுக்கப்பட்ட, அது எப்படி கேட்டிருந்தாலும் அதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து DCCB stands for district central cooperative bank, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள். இன்டர்நெட் பேங்கிங் என்பது டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கே நெட் பேங்கிங் இருக்குல்ல, அது வந்து சைபர் பேங்கிங், ஆன்லைன் வங்கி, தனிப்பட்ட கணினி வங்கி, இவை அனைத்தும் விடை தெரியவில்லை. இது பார்த்திங்கன்னா சைபர் பேங்கிங்கும் இன்டர்நெட் பேங்கிங் தான், ஆன்லைன் வங்கியும் இன்டர்நெட் பேங்கிங் தான். அதுக்கப்புறம் தனிப்பட்ட கணினி வங்கி இதுவுமே வந்து இன்டர்நெட் பேங்கிங் தான். Option D all of this, இவை அனைத்தும். அடுத்து டேஸ் கூட்டுறவு அடிப்படையில் விவசாயிகளுக்கு குறுகிய மற்றும் நடுத்தர கால கடன் வழங்குவதற்கான ஒரு மாநில கட்டமைப்பின் உச்சம். ஆப்ஷன் சி மாநில கூட்டுறவு வங்கிகள். அதாவது மாநில கூட்டுறவு வங்கிகள் தான் வந்து கூட்டுறவு அடிப்படையில் விவசாயிகளுக்கு குறுகிய மற்றும் நடுத்தர கால கடன்களை வந்து வழங்குறாங்க. அமுல் நிறுவனம் தொடங்கப்பட்ட வருடம் 1946. அதே போல் அமுல்னா விரிவாக்கம் கேட்பாங்க. ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட். அமுலுக்கு ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட் என்பது அதோட எக்ஸ்பான்சன். அடுத்து 1969 1970இல் NDDB பால் கூட்டுறவுகளின் வளர்ச்சிக்காக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. பால் கூட்டுறவு வளர்ச்சிக்காக NDDB ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் வெள்ளம். பால் புரட்சி அப்படின்னோனையுமே வந்து நமக்கு படிச்சிருக்கோமோ படிக்கலையோ அந்த வெண்மை புரட்சி அப்படிங்கிற மாதிரி நமக்கு மைண்டு போயிடும். ஆனால் வந்து அதற்கான சரியான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ஆப்ரேஷன் வெள்ளம், அதாவது ஆப்ரேஷன் ஃப்ளட்டு. இதுதான் வந்து பால் கூட்டுறவு வளர்ச்சிக்கான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. NDDB அப்படின்னா வந்து நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு. அடுத்து இவற்றில் கூட்டுறவு வங்கியின் சிறப்பம்சங்கள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. தன்னார்வ தொண்டு, ஒரு உறுப்பினருக்கு ஒரு வாக்கு, இரட்டை கட்டுப்பாடு. அதாவது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பம்சங்கள் தான். ஸோ மேலே உள்ள அனைத்தும், ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். தன்னார்வ தொண்டு, ஒரு உறுப்பினர் ஒரு வாக்கு, இரட்டை கட்டுப்பாடு, இது எல்லாமே வந்து கூட்டுறவோட சிறப்பம்சங்கள் தான். அடுத்து CRR டேஸுக்கு குறையாத மொத்த NTDL பராமரிக்கப்பட வேண்டும். CRR அப்படின்னா வந்து கேஷ் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எதற்கு எத்தனை சதவீதத்துக்கு குறையாமல் வந்து NTDL வந்து பராமரிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 3%. கேஷ் ரெப்போ ரேட் வந்து 3%க்கும் குறையாமல் இருக்கணும்.
இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1949. அதே போல் இதில் இரண்டு கேள்விகள் இருக்குது. ரிசர்வ் வங்கி வந்து எப்போ வந்து அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1934. அதுக்கப்புறம் ரிசர்வ் வங்கி வந்து எப்போ வந்து செயல்பட தொடங்குச்சு அப்படின்னா 1935. தேசியமயமாக்கப்பட்டது
1949.
அடுத்த கேள்வி, சட்டப்பூர்வ நீர்ம ஆதார நிதி பற்றி அறிவுறுத்தும் வங்கி ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு. சட்டப்பூர்வ நீர்ம ஆதாரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா செக்ஷன் 24 ஆப்ஷன் சி பிரிவு 24. அடுத்து புதிய பொருளாதார கொள்கை 1991ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னா புதுசு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுசுனாலே ஃபஸ்ட்டு தான் இருக்கும். ஸோ 1991 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் மற்றும் விதிகளின்படி நடத்தப்பட்ட தணிக்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சட்டம் விதிகளின்படி நடத்தப்பட்ட தணிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னா சட்டப்பூர்வ தணிக்கை தானே. ஸோ ஆப்ஷன் ஏ சட்டப்பூர்வ தணிக்கை. அடுத்து தேய்மானம் என்பது ஒதுக்கீடு. தேய்மான கணக்கு என்பது ஒதுக்கீடு. அடுத்து இருப்பாய்வு தயாரிப்பதன் மூலம் எவ்வித பிழையை கண்டுபிடிக்க முடியும்? இருப்பாய்வு பேலன்ஸ் ஷீட் தயாரித்தோம் அப்படின்னா எந்த பிழை வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா செய்பிழை, நம்ம செய்கிற பிழை வந்து கண்டுபிடிக்க முடியும். அடுத்து வருமானத்திற்கு மேல் அதிக செலவு என்பது, நமக்கு வர வருமானத்துக்கு மேலே செலவு அப்படின்னா வந்து நமக்கு நட்டம் தானே. ஸோ ஆப்ஷன் ஏ நட்டம், லாஸ். அடுத்து வரவுக்குரிய மாற்றுச்சீட்டு என்பது, அதாவது நம்ம வரவுக்குரிய மாற்றுச்சீட்டு என்பது அதை நம்ம எதில் பதிகிறோம் அப்படின்னா வந்து ஜேர்னலில் தான் பதிவோம். ஸோ முதன்மை பதிவு, ஆப்ஷன் ஏ முதன்மை பதிவு. வரவுக்குரிய மாற்றுச்சீட்டு என்பது முதன்மை பதிவு. வணிகம் டேஸின் கிளையாகும். வணிகம் என்பது வியாபாரத்தின் ஒரு கிளையாகும். அடுத்து இந்தியாவின் வளர்ச்சிக்காக எதனை நீக்கம் செய்து நிதி ஆயோக் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் பி திட்டமிடல் ஆணையம். இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது. ஆப்ஷன் பி ஒழுக்க நெறி அடிப்படை. காந்திய பொருளாதாரம் அப்படின்னா ஒழுக்க நெறி அடிப்படை. கூட்டுறவு சங்கங்களுக்கு தணிக்கை சான்று எந்த விதியின் கீழ் வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் டி விதி 102 2 கீழ் 8. அதாவது விதி 102 கீழ் 8 அப்படிங்கிற விதியின் மூலமாக தான் வந்து தணிக்கை சான்று வந்து வழங்கப்படுது. அடுத்து கம்ப்யூட்டர் கணினியின் இயற்பியல் பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. அதாவது physical part of computer are known as hardware. வன்பொருள் என்று அழைக்கப்படுகிறது. ஹார்ட்வேர் என்றால் வன்பொருள். கணினியோட இயற்பியல் பகுதி வன்பொருள். அடுத்து விளக்கப்படங்களின் வரைகலை பிரதிநிதித்துவம் எதை குறிக்கிறது? Chart are graphical representation of information. அதாவது தகவலை குறிக்கிறது. விளக்கப்படங்களோட வரைகலை வந்து ஒரு தகவலை குறிக்கிறது.
அடுத்து QR குறியீடு டேஸ் பரிமாணம் கொண்டது. QR கோடு வந்து எத்தனை டைமென்ஷனல் கொண்டது அப்படின்னு கேட்குறாங்க. 2. Option B 2. அடுத்து கட்டிட வரைபட திட்டம் போன்றவற்றை அச்சிட பயன்படும் வெளியீட்டு சாதனம் எது? ஆப்ஷன் பி வரைவி. பிளாட்டர் அதான் வந்து output device is used for printing building plan. அதாவது கட்டிட வரைபட திட்டத்தை வந்து நமக்கு அச்சிட பயன்படும் வெளியீடு சாதனம் வரைவி. MIS எதற்கு உதவுகிறது? ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அதாவது முடிவெடுத்தல், சிக்கல்களை கண்டறிதல், வணிக செயல்திறன் ஒப்பீடு, இது எல்லாத்துக்குமே வந்து MIS வந்து உதவி பண்ணுது. அடுத்து 50வது கேள்வி, விண்டோஸ் OS இன் கோப்பு மேலாளர் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. The file manager of Windows OS is called Windows Explorer. இந்த விண்டோஸ் எக்ஸ்ப்ளோரர் தான் வந்து ஃபைல் மேனேஜர், கோப்பு மேலாளர் என்று அழைக்கப்படுவது. ஸோ இந்த வீடியோவில் 2023 கேட்ட பேக்ஸோட கொஷின் பார்த்தோம். அதாவது 50 கேள்வி பார்த்துருக்கோம். இது வந்து பார்ட் 1 வீடியோ. அடுத்த வீடியோவில் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய கொஷினை வந்து பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.